வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசியிலேருந்து அம்பை வர மெயின் ரோடு இது. இதில் தான் மத்தாளம்பாறை ஜோஹோ IT company இருக்குது. இந்த ஐடி கம்பெனிக்கு பக்கத்தில் ஒண்டர் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. இதுக்கு இடையில ஒரு 1 ஏக்கர் 65 சென்ட் ரோட்டு மேலே ஒரு சூப்பரான இடம் கமர்ஷியல் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கரெக்டாக ஒண்டர் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டு விஜயா கார்டன் டிடிசிபி அப்புறம் லேஅவுட் இருக்குது. இந்த லேஅவுட்டுக்கு அப்படியே வடபக்கமாக இருக்குது. இது ஸ்கூலு. ஸ்கூலுக்கு ஆப்போசிட் விஜயா கார்டன். விஜயா கார்டனுக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தென்காசியை பார்த்து வரும்போது கரெக்டாக ஒரு 100 மீட்டரில் இந்த இடம் வரும். லேஅவுட்டுக்கு சூப்பரான இடம். இல்லை ஒரு கம்பெனி தொடங்கணும்னா ஒரு நல்ல இடம். இல்லை ஒரு மண்டபம் போடுறதுக்கு சூப்பரான இடம். காக்கா லிமிட்டில் கிடையாது. அதனால் நீங்கள் 3 மாடி 4 மாடி கூட லோக்கல் பஞ்சாயத்து அப்ரூவல்லே நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் இடம். கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் போட்டிருக்கிறாங்க. ஆனால் சதுர ஷேப்பில் ஒரு இடம். இது ஸ்கூலு கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா இது மத்தாளம்பாறை ஜங்ஷன், சோகோ ஐடி கம்பெனிக்கு முன்னாடி இருக்கிற 4 முக்கு ஜங்ஷன் இது. இது நல்லா வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. நல்ல பெரிய ஜங்ஷனாக மாறிட்டு இருக்குது. இதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு ரிங் ரோடும் வருது. அதனால் நல்ல டெவலப்பான ஏரியா தான், டெவலப் ஆகக்கூடிய ஏரியா தான் இது ஜோஹோ IT company. இந்த ஐடி கம்பெனிக்கும் புதுசாக ஒரு IT company open பண்ணியிருக்காங்க. அதுக்கு இடையில இருக்க இடம் இது. அன்பு நகர் டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு. இதுக்கு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டெவலப் ஆகக்கூடிய ஏரியா தான் இது. த்ரில் பார்க்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் தென்காசியில் த்ரில் பார்க் எங்கே இருக்குன்ட்டு. இதில் வந்து கரெக்டாக ஒரு 100-150 மீட்டரில் சிபிஎஸ்சி ஸ்கூல் ஒன்று ஸ்கூல் வருது. அந்த ஒன்று ஸ்கூலுக்கு முன்னாடியே இந்த இடம் வந்துடும். கரெக்டாக முத்துமாலாபுரம் போகிற பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்க இடம் இதுதான் இடம். க்ளீன் பண்ணி போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டரில் இந்த ஸ்கூல் இருக்குது, ஒன்றரை ஸ்கூலு. நல்ல டெவலப் ஏரியா தான். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் கண்ணை பொத்திட்டு எடுத்து போடலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல இடம், நல்ல பெரிய ரோடு, அம்பை மெயின் ரோடு. இந்த ரோடு கரெக்டாக அம்பை வழியாக நாகர்கோவில், கன்னியாகுமரி, கேரளா போயிடலாம். இது விஜய கார்டன் டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு ரீசெண்டாக போட்டிருக்காங்க. அப்படியே ரிட்டன் தென்காசியை பார்த்து வரும்போது இந்த விஜயா கார்டனுக்கும் இந்த ஸ்கூலுக்கும் கரெக்டாக ஒரு 100 மீட்டர்லேயே நாம் பார்க்க போகிற இடம் வந்துடும். சிபிஎஸ்சி ஸ்கூல் இது. இந்த அம்பை ரோட்டில் இருக்க ஸ்கூலு, நல்ல ஃபேமஸான ஸ்கூல் இதுவும். இந்த ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க இடம். உங்களுக்கு ரெண்டு பக்கமும் டிடிசி அப்புறம் லேஅவுட் இருக்குது, ரெண்டு பக்கமும் ஜோகோ இருக்குது, ஒரு ஸ்கூல் இருக்குது. நீங்களே யோசிச்சுக்கோங்க இது டெவலப் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது. இது முத்துமாலபுரம் போகிற ரோடு பஸ் ஸ்டாப் இது. இந்த பஸ் ஸ்டாப் ஒட்டியே நம்ம இடம் வந்துடும். நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா அப்படியே பஸ்ஸு எல்லா பஸ்ஸுமே நிற்கும் இந்த இடத்துல. ஒரு 100 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜோட ஒரு லேஅவுட் போடுறதுக்கு, ஒரு சின்ன லேஅவுட்டு, ஒரு டிடிசி அப்ரூவல் லேஅவுட் போடுறதுக்கு சூப்பரான இடம். நீங்கள் ஒரு பில்டராக இருந்தீங்கன்னா இந்த லேஅவுட்டை எடுத்து அப்படியே டிடிசிபி அப்ரூவல் வாங்கி ஒரு 50 வீடு கட்டி அப்படியே சேல் பண்ணிடலாம். சூப்பராக ஒரு சின்ன வில்லேஜ் ஆயிரும். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க இந்த இடத்த, அதுக்கப்புறம் சொல்லுங்கள். மெயின் ரோட்டு மேலே நல்ல இடம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 அடி ரோடு. இன்னும் இடம் 20 அடி உள்ளே இருக்குது. எல்கே காட்டுறேன். பஸ் ரூட்டு உங்களுக்கு 24 மணி நேரம் பஸ்ஸு வந்துகிட்டே இருக்கும் இந்த ரோட்டில்.
எல்லாருமே கேட்டிருக்கீங்க அம்பை ரோட்டில் இடம் வேணும்ன்ட்டு. கமர்ஷியலாக கொடுக்க முடியல. இன்றைக்கி வந்திருக்கு, நல்ல ரேட்டோடு வந்திருக்கு. இந்த ரேட்டில் யாரும் கொடுக்க முடியாது. ரோடு ஃப்ரண்டேஜ் 100 அடி இருக்குது. லேஅவுட் போடுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான இடம். காக்கா லிமிட்டில் கிடையாது. அது பெரிய ப்ளஸ்ஸு நம்மளுக்கு. நீங்கள் தொழில் தொடங்குறதுனாலும் சரி, இல்லை ஸ்கூல் தொடங்குறதுனாலும் சரி, இல்லை லேஅவுட் போடுறதுனாலும் சரி, இல்லை ஒரு மண்டபம் கட்டுறதுனாலும் சரி, நீங்கள் காக்கா லிமிட் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் எத்தனை மாடினாலும் போட்டுக்கலாம். யார்கிட்டையும் அப்ரூவல் தேவையில்லை. லோக்கல் பஞ்சாயத்தில் அப்ரூவல் வாங்கி நீங்கள் அப்படியே கட்டிகிட்டு இருக்கலாம். நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு பக்கமாக முத்துமாலபுரம் போகிற ரோடு, ஒரு பக்கம் அம்பை ரோடு. CBSE school, அந்த வண்டிகள்லாம் நிற்கிறது. இந்த ஆட்டோ வர்ற இடம் தான் ஸ்கூலு. மொத்தத்திலே ஸ்கூல் 100 மீட்டர் தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அதையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் 2-3 போல் இருக்குது. போல் எடுக்கிறதுக்கு பணம் கட்டியிருக்காங்க. பணம் கட்டி முடித்த உடனே போலை எடுத்த உடனே உங்களுக்கு அதையும் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல சூப்பர் சேஃபில் வந்துடும். மொத்தம் 1 ஏக்கர் 62 சென்ட் இருக்குது. இதுதான் இது வரைக்கும் ரோடு இருக்குது, மெயின் ரோடு. இதுக்கப்புறம் தான் இடமே இருக்குது. ரோடை எடுத்துருவாங்களான்னு நிறைய பேர் கேட்பீங்க. நீங்கள் ரோடை எடுத்தாலும் அதுக்கப்புறம் 10 இடம் 10 அடி கவர்மெண்ட் இடம் இருக்குது. அவ்வளோ பெருசாக எடுக்க மாட்டாங்க. ஆல்ரெடி ரோடை விரிச்சிட்டாங்க. அப்படியே விரித்தாலும் 20 அடி இன்னும் இருக்குது. நம்ம இடத்துக்கு முன்னாடி 20 அடி ரோடு இருக்குது. பிஸ்னஸ்க்கு இடம் பார்க்குங்கன்னா சூப்பராக செட் ஆகும் இந்த இடம். லேஅவுட் போட்டு வீடு கட்டுறதுக்கு நல்ல இடம். இல்லை அப்படின்னா 25 சென்ட் 25 சென்ட்டாக எனக்கு வேணும் அப்படின்னாலும் ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு நீங்கள் 25 சென்ட்டாக கூட பிரித்து வாங்கிக்கலாம், கொடுக்குறாங்க. இதில் மொத்தமாக வாங்கினா ஒரு நல்ல பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இதை விட ஒரு சிறப்பான இடம் கிடைக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மெயின் ரோடு ஃபேஸில் 2 சோகோ ஐடி கம்பெனிக்கும் நட்டூஸில் இந்த இடம் வந்திருக்கு. தென்காசிலேருந்து கடையம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஹாஸ்பிட்டல் கிடையாது. ஹாஸ்பிட்டல் போடுறதுக்கு சூப்பரான இடம். கரெக்டாக எழுகைக்கு கல்லூனி வச்சுருக்கிறாங்க. இந்த கல்லுலேருந்து அங்கே எழுகை வரைக்கும் இருக்குது. இந்த ஒரு இடம் கரெக்டாக இது ஒரு 33 சென்ட். இதை க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க. உள்ள ஒரு 3 போல் இருக்குது. அதை எடுத்துகிட்டு உங்களுக்கு இதையும் சேர்த்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இதை க்ளீன் பண்ணும்போது இடம் பார்க்க நல்லா அழகாக சதுர சேஃபில் இருக்கும். ஹில் வியூ சூப்பராக இருக்கும். குற்றாலம் மலை, அது மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்க இடம். அதனால் ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் அங்கேருந்து. அந்தளவுக்கு ஒரு நல்ல மெயினான இடத்துல குற்றாலம் பக்கத்தில், குற்றாலம் கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரில் 6 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஒரு நல்ல லொக்கேஷனில் ஒரு சூப்பரான இடம். நீங்கள் இடத்த வந்து நேரில் பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் இது மெயினான இடமா இல்லையா அப்படின்ட்டு. ஆனால் அந்தளவுக்கு நல்ல ஒரு மெயினான இடம், ரொம்ப லோ ப்ரைஸில் வந்திருக்கு. இந்த ரோட்டில் நீங்கள் நான் சொல்கிற ரேட்டில் இடம் எடுத்து கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒர்க் ஷாப்பு, கார் ஷோரூம் இப்படி நிறையா இருக்குது.
இடத்தோட வியூ கீழ் பக்கமாக க்ரீனஸாக இருக்காது, க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க. பஸ் ரூட்டு இப்படி ஒவ்வொன்றா ப்ளஸ்ஸு சொல்லிகிட்டே போகலாம் அந்த இடத்துக்கு. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நல்ல இடம். இதான் இடம். நீங்கள் ஒரு பக்கமாக பிரித்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இல்லை பின்னாடி எனக்கு இடம் போதும், ஒரு 50 சென்ட் போதும், 30 சென்ட் போதும்னா கூட பிரித்து தந்துடுவாங்க. நீங்கள் பிரித்து கேட்டிங்கன்னா ரேட்டு பெரிய லெவலில் நெகோசியபிள் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. மொத்தமாக எடுத்து அப்படியே நீங்கள் ஒரு லேஅவுட்டோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ எடுத்து போட்டிங்கன்னா ஒரு நல்ல பெஸ்ட் ரேட்டுக்கே வாங்கி தரோம். ரேட்டுகள் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இந்த மெயின் ரோட்டு மேலே நீங்கள் 2.5 லட்ச ரூபாய்க்கு இடம் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். நீங்கள் விசாரிச்சுட்டே வாங்க. நல்ல இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஆப்போசிட்டில் இருக்க CBSE school. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.